காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி எழுபத்தி ஏழு. வித்யாதானத்தின் உயர்வு. லோக உபகாரமாக செய்யக்கூடிய அநேக பணிகளில் சத்பாத்திரத்துக்கு வித்தையை போதிப்பதற்கு சமமாக எதையும் சொல்ல முடியாது என்று நம் முன்னோர்கள் அபிப்பிராயப்பட்டனர். வித்யாதானம் வித்யாதானம் என்று இதை மிகவும் விசேஷித்து சொல்லியிருக்கிறது. தானம் என்ற பதத்தை போட்டதாலேயே கற்றுக் கொடுக்கிற ஆச்சாரியர் வித்யார்த்தியிடமிருந்து எந்த திரவிய லாபமும் எதிர்பார்க்க கூடாது என்று ஏற்படுகிறது. மனுஸ்மிருதியில் இதை பற்றி சொல்லும் பொழுது தானங்களிலேயே சிறப்பு வாய்ந்தவற்றுக்கு அதிதானம் என்று பேர். கோதானம், பூதானம், வித்யாதானம் ஆகிய மூன்றும் அதிதானங்கள். அன்னதானமும் உயர்வானது. வயிற்றுக்கு அன்னம் போடுவதை விட அறிவுக்கு அன்னமாக வித்யாதானம் செய்வது சிறப்புடையது. வித்தைகளில் பல இருக்கின்றன. இவற்றில் எதை தானம் செய்வதுமே விசேஷந்தான் என்றாலும் வித்தைகளுக்குள்ளேயே தலை சிறந்ததாக உள்ள ஆத்ம வித்தையான பிரம்ம வித்தையை தானம் செய்வதன் சிறப்பை சொல்லி முடியாது. பிரம்ம வித்யாதானம் செய்பவனுக்கு தேவலோகமான ஸ்வர்க்கம் மட்டுமின்றி சம்சார பந்தமே தீர்ந்து பரமாத்மாவோடு ஐக்கியப்பட்டிருப்பதான மோட்சமும் கிட்டிவிடுகிறது என்றெல்லாம் புகழ்ந்து சொல்லியிருக்கிறது.